வர்றாரு. தங்குட்டி ரெடி ஆயிடுச்சு, சட்டை போட்டுச்சா. இந்த செல் எடுக்கணும், அதுக்கு தானே வரேன். டேய், நீ என்னடி வந்துட்டுக்கிறன்னா?
இங்க பாருங்க, ஆதிக்குட்டியும் அத்தையும் காருக்குள்ள சம்பமா உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
டயர் கிழிஞ்சே போச்சு இது.
டயர் பாருங்க என்ன கண்டிஷன்ல இருக்குதுன்ட்டு.
எவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்தேனே தெரியல.
ஆமாங்க, இப்பதான் இறங்கி பார்த்தோம், ஏன்னா ரொம்ப ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ப இந்த கண்டிஷன்ல இருக்குதுங்க.
இங்க பாருங்க, ரெடி ஆயிட்டு அங்க கத்திட்டு இருக்கிற பாரு.
நான் கூப்பிட்டுக்கிறேன்.
இங்க வந்து கீழே நின்னுட்டு இருக்கிறாரு. இன்னும் ட்ரெஸ் போல இல்லைன்னா காட்டிடுவேன்.
நீங்க ரெடி ஆயிட்டு இருக்கங்காட்டி அவன் அங்க வந்து நின்னுட்டு இருந்தான்.
நின்னுட்டு இருக்கிறான் பாரு. புடி புடி வந்து எந்திரிச்சுன்னு தூக்கு.
போலாம் வா, வா போலாம் வா.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஒரு ஜாலியாக ஒரு ட்ரிப் கிளம்பிட்டோம். ஆ இருங்க, எல்லாம் ரெடி ஆயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த ஆரம்பி வர்றாரு.
ஆமாங்க.
தங்குட்டி ரெடி ஆயிடுச்சு, சட்டை போட்டுச்சா. இந்த செல் எடுக்கணும், அதுக்கு தானே வரேன். டேய், நீ என்னடி வந்துட்டுக்கிறன்னா? அத்தை சோடு மூஞ்சியை கொண்டு போய் குறு குறுன்னு பார்த்துட்டு இருக்கிற. பக்கத்தில் கொண்டு போய் பார்க்குறியே, பயமா இல்லையா?
என் மூஞ்சியை பார்த்து நான் ஏன் பயப்படுறேன்?
பார்த்து பார்த்து பழகிருச்சுங்கிறியா?
கொழுப்பு எடுத்து வரேன்.
இங்க பாரு இவரு. சின் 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 சின். ம், தம்பிக்கு பொட்டு. ஏய் ஆதிக்கிட்ட இங்க வேறு. ஏய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரெடி ஆயிட்டோம். ரெடி ஆயிட்டு இப்போ சத்தியமங்கலம் வரைக்கும் கிளம்பி போயிட்டு அப்புறம் பேங்க்குக்கு போகிற வேலை இருக்குது. அப்புறம் வந்து ஆதிரனுக்கு தண்ணியில் விளையாட கூடணும். ஏன்?
ஆமா, ஜாலியா விளையாட போறாரு.
ஓ
ஆதி தண்ணி விட்டு எந்திரிச்சு வர கதவு போறான் பாருங்க.
ஆமாம், தண்ணியில் விளையாடினதே இல்லை.
மண்ணு.
தாதிக்குட்டி இன்னைக்கு தண்ணியில் விளையாட விட்டுட்டு சத்தியமங்கலம் பண்ணாரி வரைக்கும் போயிட்டு வரோம் நாங்கள். ஒரு வேலையாக போயிட்டு வரோம். பாப்பாவையும் கூட்டிகிட்டு போகிறோம். பாப்பா வீட்டில் இன்னொரு புதுசாக ஒரு பையன் வந்திருக்காரு, நேற்று நைட்டு தான் பார்த்தேன். அப்புறம் வந்து சுகாசு எல்லாருமே கிளம்பிட்டோம். வாங்க அப்படியே அங்கே போயிட்டு பாப்போம். ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. பாப்பா எல்லாம் ரெடி ஆகிட்டாங்க. என்ன ஆடு பிடிச்சி கட்டணும் மாமா? ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டணும்.
ஆடு மாடு பிடிச்சிக்கிறோம். நாயா? சரி சரி, பாத்துங்க.
தலைவர் பாரு. ம் ம்
டைகர் பார்த்துட்டு.
மாட்டு மேலே ஏறணும் மாமா, தாவறாரு வருங்க. பரவாயில்ல, ஏதோ மாடு கம்முன்னு இருக்குது, எதுவும் பட்டல. அது சாப்பிட்டு இருக்குது பாருங்க. மேலே ஏறி படுத்துட்டாரு மாட்டு மேலே. ஆதித்தங்க, ஏய் இங்க பாரு. ஆச்சா. ஓ சாமி, மாட்டு மேலே உட்கார வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். சட்டை கிட்ட எல்லாம் அவனுக்கு முடி கொட்டிருச்சு. அப்படியே பயங்கரமாக முடி கொட்டுது மாட்டுக்கு. நான் இப்படி முடி கொட்டுன்னு தெரிஞ்சிருந்தா உட்கார வச்சிருக்கவே மாட்டேன். எடுத்துட்டு வந்த ஒரு ரெண்டு ட்ரெஸ் எடுத்து வந்தியா?
சரி, நிறைய 20யா? நல்ல வேலை. ட்ரெஸ் எடுத்து வந்து மாற்றி மாற்றி விட்டுருக்காளுங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. இந்த குட்டி பையனும் வர்றா. அப்படி எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு, ஹாய் அப்படின்னு சொல்லு. பேர் என்ன? ஜீவமித்திரன். பாருங்க தம்பி இந்த வர்ற அப்படி. நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். எங்கே போய் சுத்த போகிறோன்னு எங்களுக்கு எது இல்லை, போயிட்டு பார்ப்போம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்க வந்துட்டு இருந்தோம்.
ஆமாம்,
வண்டி என்னடா அந்த கார் ரொம்ப ஸ்பீடாவே போக மாட்டேங்குது, ஓரளவுக்கு இழுக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தா
மெதுவாக போகுது. பார்த்தா இங்கே பாருங்க, டயர் கிழிஞ்சே போச்சு. இது
டயர் பாருங்க என்ன கண்டிஷன்ல இருக்குதுன்ட்டு.
எவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்தேனே தெரியல.
ஆமாங்க, இப்பதான் இறங்கி பார்த்தோம், ஏன்னா ரொம்ப ஸ்லோவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இப்ப இந்த கண்டிஷன்ல இருக்குதுங்க.
ஆமாம், நல்ல வேலை. இது ஒன்று வாங்கினேங்க, இப்போ தான் புதுசாக ஒன்று வாங்கினேன். ஈஸியாக வந்து கழட்டுருக்கு பிக்கோன்னு.
ஓ சரி சரி. இப்ப மாமா வந்து ஸ்டெப்னி மாத்துறது இதுக்கு.
ஆமாம்,
ம் சரி மாத்துங்க பார்க்கலாம். கழட்டிட்டு இருக்கீங்களா மாமா?
நான் பாருங்க, இது ஈஸியாக இருக்குது இந்த கொரடு. இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்குது. இது இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
அதான் அதான் இப்ப இது இருக்கங்காட்டி உங்களுக்கு ஈஸியா இருக்குது.
ஆமாம், ஈஸியாக இருக்குது. பாரு, வாட்டுக்கு அம்பிக்கிட்டே இருக்கலாம்.
அங்க பாருங்க.
இப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
அதான் அதான் இது வாங்கினது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்குங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், ஓகே, மாட்டல
இங்க பாருங்க, ஆதிக்குட்டியும் அத்தையும் காருக்குள்ள சம்பமா உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
நாங்க இறங்க மாட்டோம், காரை விட்டு இறங்கி வெளியே வர மாட்டோம். மகாராணிகள் மாதிரி வர மாட்டோம்.
ஆதிக்குட்டி தூங்கிட்டு இருந்தாங்க, இப்ப கார் நிக்கும் எந்திரிச்சிட்டாரு.
வேடுதுடா ஒரு கார் நீ சொன்னா நீங்க வர டோரை திறக்க இங்க வர அம்மா.
மயிலு அழகி என்ன பண்ணணும்?
ஏ என்ன பேசிட்டு
அம்மா எனக்கு வேற தும்பல் வந்துட்டே இருக்குதுங்க.
உனக்கு நீ இது ஒரு வியாதியாக வந்துட்டே இருக்கு. நீலாமலை வந்த
அம்மா பாருங்க, அந்த போல்ட் எல்லாம் கழட்டிட்டு இருக்கிறாருங்க. கழட்டி முடிச்சுட்டு மாத்தும் போது பாக்கலாங்க. பாருங்க டயரை கழட்டியாச்சு. இதை தூக்கி அந்தெல்லாம் போட்டாச்சுங்க. அது வேலைக்கே ஆகாதுங்களாமா.
வேலைக்கே ஆகாது. ஒரு துளி ஒவ்வொரு சத்தம் கூட வரலைங்க. இவ்வளவு தூரம் கார் ஓட்டிட்டு வர ஒரு பக்கம் ஏதோ பஞ்சரான ஒரு இது அது கூட வரல. இந்த டயர் உடஞ்சதுக்கு அப்புறம் தான் சட சட சடன்னு சவுண்டு கேட்டுச்சு. அப்பவுமே கார் ஸ்மூத்தா போயிட்டு தான் இருக்குது.
ஆமா, ஸ்பீடா போ, வேகம் மட்டும் வரலைங்க, மெதுவா வந்துட்டு இருந்துச்சு.
என்ன ஸ்பீடா போகல, ஒரு ஒவையர் சத்தமோ எதுவுமே வரல.
பாருங்க, இந்த அடுத்து இதைத்தான் மாட்ட போறாங்க மாமா.
இது ஈஸியா இருக்குது. இது மட்டும் வாங்கலைன்னு நேரம் ரொம்ப ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும், சிரமம்.
ஆமாங்க,
கையில இது பண்ணவே முடியாது, ரொம்ப டைட்டா இருக்கும். பாரு, இத்தனைக்கு ஆள் காயத்ரி பாப்பா உள்ளதான் கொண்டுருக்குறா.
நல்ல வேலை.
இருந்தாலும் பாருங்க ஈஸியா இருக்குது பாருங்கம்மா ஸ்டெப்புனி ஏத்துறதுக்கு.
கழட்டுறதுக்கு நல்ல வேலை நீங்க முன்னக்கூட்டியே அதை வாங்கி வச்சீங்க, இப்ப யூஸ் ஆகுது பாருங்க.
ம், ஆமா,
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாமா நல்லா கரெக்டா மாட்டிட்டு அப்படி.
இங்க பாருங்க டயரு வேலைக்கே ஆக வெடிச்சே போச்சு.
அப்படி முருகா சாமி வேலைக்கே ஆகாது.
என்ன சாணியெல்லாம் அப்படி கிடக்கு.
டயர்ல சாணியெல்லாம் கிடக்கு. வேற டயர் பாருங்க ஜம்முன்னு மாட்டியாச்சு.
அதான் யாருமே கார் வச்சுக்கிறீங்க, இது வாங்கிக்கிங்க.
எப்படி முருகா?
நான் வேணா கம்மி இது போட்டோ போடுறேன், நம்ம போட்டோ சர்ச் பண்ணிங்க. ஃப்ளிப்கார்ட்ல இருக்கு.
வாங்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப உபயோகமா இருக்கும்.
டக்குன்னு கழட்டி மாட்டியாச்சு.
ஆமா, யார் உதவியும் இல்லாம ஒரே ஆளே ரெடி பண்ணிக்கலாம். சரி, இப்ப அதெல்லாம் என்ன எடுத்து வச்சுட்டு கிளம்பலாம்.
கூகுள் மேப் வந்து ஒரு நாள் செருப்பு கழட்டி அடிக்க போறேன் நான். வந்த அரை கிலோமீட்டர் தான் இருக்குது கோயிலுக்கு, 67 கிலோமீட்டர் காட்டுது. இன்னும் ஒரு லொல்லு இருக்கும்னு. ஆ? சரிங்க, அதை ஏதோ அதை இதையும் முடிவு பண்ணி கோயிலுக்கு வந்தாச்சு, பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு. ஓகே. ஆனால் பெரிய கோயிலாக இருக்குது. நான் மொட்டை அடிக்கிறப்ப வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆமாம். ஆதிக்குட்டி. சிங், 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 சிங்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறோம் நானும் ஆதிக்குட்டியும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸு, பண்ணாரியம்மன் கோயில் இருக்கிறேன். புதன்கிழமையே பாருங்க எவ்வளோ கூட்டம்னு. லைனு பாப்பா, எப்படியோ நம்ம லைனு நின்னோம்னா நைட் ஆயிட மாட்டேங்குது. ஆனால் கோயில் ரொம்ப பெரிய கோயிலாக இருக்குதுங்க, அழகா இருக்குதுங்க. சரி, ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு முன்னாடியே கும்பிட்டு கிளம்பலாம். ஏன் பாப்பா? ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்துட்டு சாமி பார்க்க முடியாமல் போயிருமோன்னு கொஞ்சம் व्यசனமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு அம்மா சொன்னாங்க பாருங்க, சிறப்பு வழி டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ சீக்கிரம் நம்ம போய் சாமி பார்த்துட்டு சாமி போட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், சிறப்பாக சாமி தரிசனம். ஏன் பாப்பா? சிறப்பான சாமி தரிசனம். 5 நிமிஷத்துக்கு மேலே நின்று ஃபர்ஸ்ட் போன மாலையெல்லாம் போட்டு முகமே தெரில. என்னடா இது மாலை போட்டு மறைச்சிட்டாங்களேன்னு நினச்சி நான் கரெக்டாக நாங்கள் போகிற மாலையெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு முகம் நல்லா தெரிஞ்சுது. பண்ணாரி அம்மன் நல்லா தரிசனம் பண்ணி இவ்வளோ நேரம் நின்று சாமி கும்பிட்டோம். அவ்வளோதான், கிளம்புறோம்.
எதிர்பாராம வந்து
ஆமாம், சிறப்பு தரிசனம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, புளியோதரை சாப்பிட்ருக்கோம்.
கோயில்ல
கோயிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். 15 ரூபா ஒரு சாப்பாடு.
சூப்பரா இருக்குங்க சாப்பாடு.
என்னதான் ரொம்ப அதிகமா.
எண்ணெய் அதிகமாக இருக்குது, பரவாயில்ல, ஓகே. 15 ரூபாய்க்கு பரவாயில்ல.
தண்ணி வேணுமா? தரேன். இரு, கை விடாத.
கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. பவானி சாகர் டேம் போகலான்னு பார்த்தா போகல. இங்கேயே காயத்ரி தூங்கிட்டா. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லையாட தெரியுது. நான் வந்து பாஸ்புக் தொலைச்சிட்டேன், அதனால பேங்க் வந்திருக்கிறேன். ஆதார் கார்டு ஜெராக்ஸும் ஃபோட்டோவும் கேட்டாங்க, எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். புக்கு வாங்கிட்டு பெரியம்மா வீட்டுக்கு போய் சாப்பிட்டு கிளம்பலாமா, போயிட்டு புக்கை வாங்கிட்டு வருவோம். இப்போ பார்ப்போம். பேங்க் வந்துட்டேன். உள்ள கேமரா அலௌடு இல்லை. போயிட்டு வந்துட்டு கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பேங்க்கில் புக்கு வாங்கிட்டு வந்தாச்சு. பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இது சாப்பிட போற, தண்ணி வேண்டாம், சாப்பிட போறோம். சாப்பிட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்கலாம். இந்த புரியுதுங்க.
பஸ்.
ஆயா குஞ்சுடா.
என்னையவே தள்ளி விடுறாங்க.
ஆயா குஞ்சு.
அழுகிறாரு.
குஞ்சு.
அது இப்பதான் தூங்கி எந்திரிச்சிருக்குது.
இந்த புடி.
வெறி அங்க பாரு, அங்க பாரு, வாய் எப்படிங்கிறான்னு பாரு.
வா சாமி, அம்மாட்ட வா.
காய் திட்டியே போக மாட்டேங்குது.
எங்க வர மாட்டேங்கிறான்.
சரி சரி சரி.
சரி, நீ அப்பாட்டே ஒட்டிக்கு, கம் போட்டு ஒட்டிக்கோ.
நீங்க போய் சாப்பிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாரும் நீ சாப்பிட்டு வந்து வாய்க்காலுக்கு போகலாம், குளிக்கலான்ட்டு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்களாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு இன்னும் எங்க போறோங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க. எங்க வீட்டுல வந்து மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி கடையில் வாங்கிட்டு வந்தோம். நீங்களே என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்ல கமெண்ட்ல சொல்லுங்க.
சொல்லுங்க.
இந்த ஒரு குண்டு கொண்டுக்கு பாருங்க.
நல்லா சாப்பிட்டு அப்புறம்
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பாருங்க, எல்லாரும் வீட்டில் தான் சாப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னுமே யார்ட்டையும் போக மாட்டேங்கிற எங்களோட இதை கொண்டு அழுது அழுது கண்ணுலயே தண்ணி வந்துச்சு பாருங்க. ஏன் சாமி யார்ட்டையும் போகக்கூடாது? ஆ? வாழை மரத்தை பிடிச்சி விளையாடுறாரு. இதுதான் புதுசு புதுசாக பார்க்கும்போது குழந்தைங்க பண்ணுற ஆச்சரியமாக இருக்குது. பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது. ஏம்மா இங்கே இருக்கு பாரு இலை, இந்த இங்க பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ விளாக் முடிச்சுக்கிறேன். ரொம்ப லென்த்தாக போகுது. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.